வைகாசி மாதம் 4ஆம் நாள், மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பிரவேசிக்கிறார்கள். அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு இங்கு தான் இருப்பார்கள். மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு சொந்த தொழில் புரிவோருக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அவரை பொறுத்தவரை, மீனராசியை பொறுத்தவரை 6ஆம் வீட்டில் கேதுவும் 12இல் ராகுவும் நல்ல யோகமான காலம்தான், தவறில்லை. ஆனால் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏகப்பட்ட இடையூறுகளை கொடுப்பார், இடைஞ்சல்களை கொடுப்பார். இருந்தாலும் 6இல் கேது 12இல் ராகு பலமே. இவர்களோட செய்தொழிலை பொறுத்தவரையில், சொந்த தொழிலை பொறுத்தவரையில் 10ஆம் வீடும் குரு பகவானுடைய வீடாக வருவதால் தனுசு ராசி ராசியாதிபதியும் குரு பகவானாக இருப்பதால் இவர்கள் அமர்ந்த இடத்திலேயே சம்பாதிப்பார்கள். உட்கார்ந்த இடத்திலேயே இருந்து கொண்டு மொத்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். முக்கியமாக கரும்பு, வெல்லம், சர்க்கரை, மஞ்சள் இவ்வாறாக இந்த மாதிரி தொழிலில் பெருந்தொகையை போட்டு மொத்த முதலாளியாக இருப்பவர்கள், மொத்த விற்பனையாளர்கள், தயாரிப்பாளர்கள், வெல்லம் உற்பத்தியாளர்கள், சர்க்கரை உற்பத்தியாளர்கள், கரும்பு வேளாண்மை செய்து கொண்டிருப்பவர்கள், செய்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்கும். அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு லாபத்தை அதிகமாக காண்பார்கள். அதே வேளையில் குரு 10ஆம் இடத்ததிபதி குரு சம்பந்தப்படுவதால் இருக்கும் இடத்திலேயே சம்பாதிப்பார்கள். அப்படி என்று பார்த்தால் மொத்த வியாபாரிகள், wholesale dealers, commission agency, stockist, pharmaceutical stockist, wholesale stockist, ஒரு சொல்லப்போனால் ஒரு ரீஜனுக்கு வந்து இவங்க டீலர்ஸாக இருப்பாங்க, ஸ்டாக்கிஸ்டாக இருப்பாங்க. அதே போல் மொத்த வியாபாரிகள், சர்க்கரையில் மொத்த வியாபாரிகள், வெள்ள வியாபாரிகள், இவ்வாறாக மொத்த வியாபாரிகள், மொத்தமாக கொள்முதல் செய்து விற்பனையாளர்கள், அதே மாதிரி எண்ணெய் வந்து மொத்த விற்பனையாளர்கள், தயாரிப்பாளர்கள், முக்கியமாக இது போன்ற தொழிலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ராகுகேது பெயர்ச்சி முடிந்து அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு, அடுத்த ராகுகேது பெயர்ச்சி வருவதற்குள் இந்த ஒன்றரை வருடத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் ஈட்டுவார்கள். தங்களுடைய சொந்த தொழில் மூலமாக புதிய தொழில் ஆரம்பித்தார்களானால் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள், சந்தேகமில்லாமல். ஆனால் தடைகள் இருக்கும், தடைகளை தகர்த்தெறிய வேண்டும் கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள்.